இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழ் தான் நம்மளுடைய பிஎம்சி பிரவாசி விஷன் வழங்கும் தமிழ் மாலை நிகழ்ச்சி. இயல் பார்த்துட்டோம், இசை பார்த்துட்டோம், அடுத்தது நம்ம பார்க்க போறது நாடகம். அந்த நாடகத்தோட தலைப்பு உப்புமா டார்ச்சர். பேரே சூப்பரா இருக்குல்லங்க. இதில் நடித்திருப்பவர்கள் திரு ரத்னாங்குடி அன்பரசன், திரு சிவா மற்றும் திருமதி ஷோபனா சிவா. இதை எழுதி இயக்கியவர் திரு அப்துல் கையூம் ஐயா. வாங்க நாடகத்தை போய் பார்த்து ரசிச்சுட்டு வரலாம்.
வைஷ்ணவி, வைஷ்ணவி, வைஷு.
ஆ இதோ வரேங்க. ஏன் லேட்டு?
இல்லைம்மா, அந்த கொரோனாலாம் முடிஞ்சு போச்சு, எல்லாரும் கார் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. ஒரே டிராஃபிக் இன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து வரும்போது, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரி இருங்க, உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்லை கஷாயம்லாம் வேண்டாமா இன்னைக்கு?
என்ன சொன்னீங்க?
இல்லைம்மா, அது இல்லைம்மா, காஃபி எல்லாம் எதுக்கு இப்போ? இன்னைக்கு வீக்கெண்டு, நைட்டு டின்னருக்கு என்ன செய்ய போற அதை முதல்ல சொல்லு.
இதில் என்னங்க சஸ்பென்ஸ், வழக்கம் போல் உப்புமா தான்.
என்னம்மா
உப்புமா
இது ரொம்ப தப்புமா, வீக்கெண்ட் அதுவுமா ஏம்மா இப்படி போட்டு டார்ச்சர் பண்ற என்ன?
அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம குக்கு வித்து கோமாளியில் கொள்ளு உப்புமா செஞ்சுருக்காங்க, அதை உங்களுக்கு ட்ரை பண்ணலான்னு இருக்கேன்.
கொள்ளு உப்புமாவா? கொள்ளு உப்புமா வச்சு என்ன கொல்ல போறியா நீ? வேண்டாம்மா, இது ரொம்ப டார்ச்சரா இருக்கு.
இந்த ஆம்பளைங்களுக்கு உப்புமான்னு சொன்னாலே ஏன் தான் இவ்வளவு கோவம் வருதுன்னே எனக்கு தெரியல.
உன்னால எனக்கு காலையில ரொம்ப கோபமும் நைட்டு அதை விட கொலவெறியுமா வருது.
அது என்னங்க காலையில கோபம், நைட்டு கொலவெறி?
நீ காலையில கொண்டு வருவ பாரு பிரேக்ஃபாஸ்ட், உப்புமாவை கொண்டு வந்து தட்டில் வைக்கிறவே, அதை பார்க்கும்போது வருமே, அதுதான் கோபம். அதே பிரேக்ஃபாஸ்ட்டை நைட்டு ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து சூடு பண்ணி டிஃபன் வைப்பே டின்னருக்கு, அதை பார்த்து வருமே, அதுக்கு தான் கொலை வெறி. போற உசுறு மேகில போனா என்ன, உப்புமால போனா என்ன, எல்லாம் ஒண்ணுதான்.
நீங்க என்ன வேணா சொல்லுங்க, ஆனா எனக்கும் உப்புமாவுக்கும் இடியாப்பத்துக்கும் உள்ள பந்தத்தை யாராலையும் பிரிக்க முடியாது. ஏன் நானே நினைச்சாலும் பிரிக்க முடியாது. எங்க அம்மா, பெரியம்மா, சின்னம்மா இவங்களை காட்டிலும் எனக்கு ரொம்ப பிடிச்சது உப்புமா தாங்க.
ஆண்டவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி சோதனை வச்சிருக்கான். ஆனா எனக்கு இந்த சோதனையை உப்புமால கொண்டு போய் வச்சிருக்கான். என்னத்த சொல்றது?
அதே மாதிரி தாங்க இடியாப்பமும். உங்க தலையில இடியே விழுந்தாலும் சரி, நான் உங்களுக்கு இடியாப்பம் செஞ்சு தர்றதை விட போறது கிடையாது.
வைஷ்ணவி, விடு விடு, வெயிலும் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஹியூமிடிட்டியும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நீ கிச்சனில் போய் வேலை செய்யும் போது வேர்வை ரொம்ப அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும். அதை பார்க்கும்போது என் கண்ணில் ஒரே கண்ணீராக கொட்டும். நம்ம ரெண்டு பேரும் சமாதானமாக போயிடலாம். இன்னைக்கு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் வித்தியாசமாக ஒரு ஐட்டம் சாப்பிட்டு வரலாம்.
வாவ், இது வரைக்கும் நான் 5 ஸ்டார் சாக்லேட் தாங்க சாப்பிட்ருக்கேன். நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு என்னை கூட்டிகிட்டு போனதே இல்லையே.
சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல, இன்னைக்கு உப்புமாலேருந்து எஸ்கேப் ஆகணும். போய் ஒரு நல்ல 5 ஸ்டார் ஹோட்டலில் காஸ்ட்லியான ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒரு வித்தியாசமான ஐட்டமாக சாப்பிட்டு வரலாம். கிளம்பு போகலாம்.
Good evening sir. Welcome ma'am.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் உங்க ஹோட்டல்ல?
Thunder cake, salt mango sir.
Thunder கேட்காம பேரை கேட்கும் போதே சும்மா அதிருது இல்ல. Thunder cake with a combination of salt mango, delicious mouth watering thunder cake with authentic cuisine, ornamental, artistic, aristocratic flavour along with heritage traditional spicy salt mango. How much is this?
Just 2500 sir.
Bring one for me.
Thank you.
எதுக்குங்க இவ்வளோ காஸ்ட்லியாக ஆர்டர் பண்ணுறீங்க?
சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல, உன் உப்புமாலேருந்து எஸ்கேப் ஆகி இன்னைக்கு ஒரு நல்ல ஐட்டமாக சாப்பிடுவோமே, என்ஜாய் பண்ணலாம் லைஃப்ல.
What is this nonsense? You order thunder cake and salt mango. நீ என்ன மேன் உப்புமாவும் இடியாப்பத்தையும் கொண்டு வந்திருக்க?
சேம் சார், தண்டர் இடி, கேக் ஆப்பம், இடியாப்பம், சால்ட் உப்பு, மா மேங்கோ, சால்ட் மேங்கோ.
இங்கேயும் உப்புமாவா? அட கடவுளே!
என்னங்க என்னங்க என்னங்க?